வீட்டுக்கு திருடன் வராம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பாதுகாப்பா வைத்துக் கொள்ளணும். வேலி பாதுகாப்பாக இல்லை என்றால், கதவு பாதுகாப்பாக இல்லை என்றால் அது யாருடைய குறை? வெளியே திருட இருக்காங்க நமக்கு தெரியுது. அப்போ நம்முடைய பொருட்களையும் நம்முடைய வீட்டையும் பாதுகாப்பா வச்சிருக்கிறது யாரோட பொறுப்பு? நம்முடைய பொறுப்பு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். சத்தியம் அதை தான் சொல்லுது. எவனை விழுங்கலாமோ என்று அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி கொண்டிருக்கிறான். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அவனால எல்லாரையும் விழுங்க முடிஞ்சதுன்னா ஏன் அவன் வகை தேடிக்கிட்டு இருக்கணும்? வகை தேடுறதுன்னா என்ன தெரியுமா? வழி தேடி கொண்டிருக்கிறானா. யார விழுங்கலான்னு சொல்லி என்ன செய்யறானா? வழி தேடுறானா. யார் ஒருத்தங்க வழிய குடுக்குறாங்களோ உள்ள என்ன செஞ்சிடுறா? போய் விடுகிறான். அதனாலதான் அவனுக்கு பேரு மோசம் போக்கும் தந்திரக்காரன்னு சொல்லப்பட்டிருக்கு. இவன் கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி மாத்திரம் இல்ல. ஏவாள் கிட்ட அவன் எப்படி போனா? கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி போனானா? இல்ல, இச்சிக்கப்படத்தக்க விதமாக, ஆசையை தூண்டக்கூடிய விதமாக, பசிக்கு உணவாக, இப்படிதான் என்ன செஞ்சா போனா. நீங்க சத்தியத்தை தெரிந்து கொண்டால்தான் அந்த வழி என்னங்கிறது உங்களால என்ன செய்ய முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். அந்த வழியை உங்களால கதவை வச்சு என்ன செய்ய முடியும்? பூட்ட முடியும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா, praise the Lord.